சிறுபஞ்சமூலம் மூலமும் உரையும். பாடல் எண் 91 முதல் 100 வரை. பொய்யும் மெய்யும். பொய்யால் சொர்க்கம் வாயால் நிரயம். பொருள் மையார் மடந்தையால் வாழ்வினிது. மெய்யென்றால் மைத்தக நீண்ட மலர்க்கண்ணாய் தீதென்றால் எத்தவ மானும் படல். அதாவது உண்மை பேசு சொர்க்கம் கிட்டும், பொய் பேசாதே நரகம் போவாய். பொருள் நிலையற்றது. பெண் மாயை என்ற கருத்துக்கு எதிராக சொன்னது இது. அவரவர் கடமையை அவரவர் செய்ய வேண்டும் என்பதை வலியுறுத்த வந்தது இந்த பாடல். சுருக்கமாக சொன்னால் இதனுடைய 5 கருத்துகள்: பொய் ஒழுக்கத்தால் மேலுலகமும், மெய் அறத்தால் நரகமும், செல்வத்தால் நிலையான வாழ்வும், பொது மகளிர் சேர்க்கையால் இன்பமும் உண்டாகும் என்பதெல்லாம் உண்மை அல்ல. எந்த தவமாயினும் ஒன்று ஒருவரிடம் இருத்தல் தீதல்ல. பாடல் எண் 92. இல்லறம் இனிது. புல் அறத்தின் நன்று மனை வாழ்க்கை போற்றுடைத்தேல் நல் அறத்தாரோடு நடக்கலா நல் அறத்தார்க்கு அட்டு இட்டு உண்டு ஆற்ற வாழ்ந்தார்களே இம்மையில் அட்டு இட்டு உண்டாற்ற வாழ்வார். இதனுடைய பொருள், இனிதான இல்லறம் துறவறத்திற்கு ஒப்பாகும். பலராலும் பாராட்டப்படுமானால் நல்லறத்தோடு நடத்தலாம். நல்ல துறவறத்தார்க்கு இட்டுண்டு தாமும் உண்ணல் வாழ்வாங்கு வாழ வழியாகும். பாடல் எண் 93. உயர் கதிக்கு உதவும் இவை. ஈவது நன்று தீது ஈயாமை நல்லவர் மேவது நன்று மேவாதோரோடு ஓவாது கேட்டு தலை நிற்க கேடில் உயர் கதிக்கே ஓட்டு தவ நிற்கும் ஊர்ந்து. பிறருக்கு அவர் வேண்டிய அல்லது விரும்பிய பொருளை தருவது நல்லது. பிறருக்கு கொடுத்து உதவாமல் இருப்பது தீமை தருவதாகும். நல்லவர்கள் தம்மோடு சேராதவர்களோடும் சேர்ந்தாற்போல் இருப்பது நல்லது. இதனால் அவர்கள் செய்ய எண்ணும் தீமைகளில் இருந்து நல்லவர்கள் தப்பலாம். இடையீடு இன்றி தொடர்ந்து நல்ல நீதிநூல் பொருளை கேட்டு அதன்படி நடந்து ஒழுகுதல் நல்லது. நடந்தால் அழிவற்றதான உயர்ந்த வீட்டின்ப நெறிக்கு விரைந்து செல்லுதற்கு அதுவே வழியாகும். அதாவது சுருக்கமாக சொன்னால், ஈவது நல்லது, ஈயாமை தீது. மேவாதாரோடு மேவல் நல்லது. நல்லுரை கேட்டல் அதன்படி நிற்றல் உயர் கதிக்கு உதவும் நன்று. பாடல் எண் 94. பூனை செய்யும் தவம் போலி வேடம். ஒன்னிடத்தும் ஒன்னார் மெலிவிடத்தும் மந்திரம் கொண்டு எண்ணிடத்தும் செல்லாமை தான் தலையே எண்ணி உரை பூசல் கோரல் உயர் தவம் மேல் கங்கை கரை பூசை போற்ற கடை.
அதாவது பிறர் உணவு கொள்ளும் இடத்திலும் பகைவர் வலிமை குன்றி தளர்ந்துள்ள நிலையில் அந்த இடத்தும் பெரியோர்கள் கூடி மந்திர ஆலோசனை செய்ய எண்ணி இருக்கிற இடத்திலும் போகாதிருத்தல் உயர்ந்த ஒழுக்கமாகும். ஆராய்ந்து பார்த்து பேசும் பேச்சில் பகை, அதாவது பிணக்கு உண்டாக பேசுதலும் உயர்ந்த தவ வாழ்வை மேற்கொண்டிருக்கும் காலத்தில் ஓர் உயிரை கொன்று தின்னலும் ஆராய்ந்து பார்த்தால் கங்கை நதிக்கரையில் உட்கார்ந்திருக்கும் பூனையைப் போன்ற கீழ்ப்பட்ட செயல்களாகும். சுருக்கமான ஐந்து அழகான கருத்து. பிறர் உண்ணும் இடம், பகைவர்கள் வலிமையற்று இருக்கும்போது உள்ள இடம், ரகசியம் பேசுமிடம், இங்கெல்லாமும் நெருங்கலாகாது. பகை உண்டாக பேசுதலும் தவ வேடம் பூண்டிருப்போர் உயிர்கொலை புரிதலும் கங்கை கரையில் பூனை தவம் இருப்பது போல நடிக்கும் கீழான செயல்களாகும். புனித நீராடவும் பூசைகள் செய்யவும் மனிதர் கங்கையை தேடி போவர். ஆனால் ஒரு பூனை கங்கை கரைக்கு போகிறது என்றால் அதன் நோக்கம் புனித நீராடல் அல்ல, கரையில் ஒதுங்கும் மீன்களை தின்று பசியார என்பதால் அற ஒழுக்கமுடையோர் உயிர் கொலை செய்வதை கங்கை கரை பூனையின் செயலுக்கு ஒப்பிட்டு இழிவுடையது என்றார் கவி. பாடல் எண் 95. இருக்கும்போது இருக்காது மரியாதை. பத்தினி சேவகன் பொத்தில் கடுந்தவசி பொத்தில் பொருள் திறந்து செவ்வியான் பொத்தின்றி வைத்தார் அது வழக்கும் சான்றவர் தம் செம்மை செத்தால் அரிய சிறந்து. கற்புடைய பத்தினி பெண், போர்வீரன், குறையில்லாத அரிய தவத்தை கொண்டிருக்கிற துறவி, குற்றமில்லாத செல்வச் செழிப்பில் மேலோங்கி இருப்பவன், குற்றமின்றி முதல் நிலையில் வைக்கப்பட்ட சான்றோர் ஆகியோரது பெருமை அவர் இருக்கும் காலத்தை விட இறந்த பிறகே பெரிதும் பாராட்டப்படும் என்பதாகும். அதாவது கற்புடைய மனைவி, கடமை தவறாத சேவகன், கடுந்தவசி, செல்வ சிறப்பால் சிறந்த பிறர் பொருள் விரும்பாத பெரியோன், பெரும் பொறுப்பில் வைக்கப்பட்டவர் பீடு, சான்றோர் பெருங்குணம் இவை அவர்கள் இருக்கும் நாளில் மதிக்கப்படுவதை விட அவர்கள் இறந்த பிறகே அதிகம் போற்றப்படும் என்கிறது இந்த பாடல். பாடல் எண் 96. உய்ய வழி இது. வழி படரல் வாயல் வருந்தாமை வாய்மை குழி படரல் தீ சொற்களோடு மொழிப்பட்ட காய்ந்து விடுதல் களைந்து உய கற்றவர் ஆய்ந்து விடுதல் அறம். அதாவது உயர்கல்வி கற்றவர் வழி படரல் வாய் அல் வருந்தாமை, அதாவது வாய்மை குளிப்பு அடரல் தீ சொற்களோடு மொழிப்பட்ட காய்ந்து விடுதல் ஆய்ந்து களைந்து விடுதல் அறமாகும்.
பழி பாவங்களிலிருந்து தப்பி பிழைக்க விரும்பும் கற்றறிந்த பெருமக்கள் மக்கள் வழி நடக்கும் பாதையில் சென்று வழிப்பறி போன்ற துன்பத்தை வழி போக்கர்களுக்கு செய்தல், இருளில் செல்லல், இது பல தீய செயல்கள் நடக்க இடம் தரும் என்பதால் உண்மை தாழ்வடையத்தகாத செயல்களை செய்தல், பிறர் மனம் வருந்தும் தீய சொற்களை பேசுதல், பெரியோர்கள் கூறிய அற உரைகளை சினந்து ஒதுக்கி தள்ளுதல் ஆகிய ஐந்தினையும் ஆராய்ந்து அவை தீமை என்பதை உணர்ந்து விட்டு ஒழித்தலே அறமாகும். சுருக்கமாகச் சொன்னால், வழி நடப்போருக்கு துன்பம், இருட்டில் செல்லுதல், உண்மை தாழவிடல், தீச்சொல் கற்றவர் அறிவுரை வெறுத்தல் என்னும் ஐந்தினையும் விட்டு ஒழிப்பதே நல்லவருக்கு உயர்வாகும் என்கிறது இந்த பாடல். அடுத்ததாக பாயிரம். மல்லி வர்த்தோள் மாக்காயன் மாணாக்கன் மாநிலத்து பல்லவர் நோய் நீக்கும் பாங்கினால் கல்லா மறு பஞ்சம் தீர் மழைக்க மா காரியாசான் சிறு பஞ்சமூலம் செய்தான். மற்போரை விரும்பி செய்யும் தோள் வலிமையுடைய மாக்காயன் என்பவரின் மாணவன் காரியாசான். நாட்டில் உள்ள பல கோடி மக்களின் அறியாமையாகிய நோயை தீர்க்கும் எண்ணத்தோடு கல்வி அறிவு பெறாததாகிய குற்றம் என்னும் இந்த பஞ்சம் தீர மலைபோலும் ஈகை குணம் கொண்ட மேலோனான காரியாசான் சிறு பஞ்சமூலம் என்னும் நூலை செய்து அளித்துள்ளான் என்பது இதனுடைய கருத்தாகும். இத்தோடு இந்த சிறு பஞ்சமூலம் பாடலும் பொருளும் நிறைவுற்றது. ஆனால் பின் இணைப்பாக இன்னும் 3 பாடல்கள் இந்த புத்தகத்தில் உள்ளது. அதுவும் உங்களுக்காக. அச்சம் ஆயும்கால் நன்மை அறத்தொடு கச்சல் இல் கைமாறு அருள் ஐந்தால் மெச்சிய தோகை மயில் அன்ன சாயலாய் தூற்றுங்கால் ஈகை வகையின் இயல்பு. அதாவது தோகை மயில் போலும் அழகுடைய பெண்ணை ஆராய்ந்து பார்க்குமிடத்து எவரையும் தாழ்த்தாது சமமாக நடத்துவது, நன்னறி ஒழுகுதல், வணிக நோக்கின்றி பயன் கருதாது பிறருக்கு கொடுத்து உதவுதல், இரக்கம் காட்டுதல் என்னும் ஐந்துமே ஈவதன் பயனாகும். அடுத்த பாடல். கைமாறும் அச்சமும் காணின் பயம் இன்மை பொய்மாறு நன்மை சிறு பயம் மெய்மாறு அருள் கூடி ஆர் அறத்தோடு ஐந்து இயைந்து ஈயின் பொருள் கோடி எய்தல் புகன்று. இதனுடைய பொருள், பிறருக்கு பயன் கருதாது உதவுதலும், எவரையும் தமக்கு இணையாக தாழ்த்தாது சமமாக நடத்துதலும், தீயன கண்டு அஞ்சுதலும், பொய்யாமை, வாய்மை, இரக்கம் என்னும் ஐந்தும் கொண்டு ஒழுகி கொடுத்துதவி வாழ்பவர் கோடி கோடியாய் பொருள் பெறுவர்.
கைமாறு என்றால் உதவி, அச்சம் சமம், பொய்மாறு பொய் பேசுதல் என்ற பொருள் இதில் அமைந்துள்ளது. அடுத்த பாடல். இம்மை நலனளிக்கும் எச்சம் குறை படுக்கும் அம்மை அரு நரகத்து ஆள்விக்கும் மெய்மை அறம் தேயும் பின்னும் அலர் மகளை நீக்கும் மறந்தேயும் பொய் உரைக்கும் வாய். அதாவது பொய் சொல்லக்கூடாது. மறந்து போய் பொய் சொல்லிவிட்டாலும் சொல்லிய அப்பொய் இப்பிறப்பில் வரும் இன்பங்களையெல்லாம் அழித்துவிடும், புகழை கெடுக்கும், பின்னர் கொடிய நரகத்தில் கொண்டு தள்ளும், அறச்செயல்களை அழியச் செய்யும், உண்மை உருக்குலைய வைக்கும், தாமரை மலரில் வாழும் திருமகளையும் தன்னை விட்டு நீங்கச் செய்யும் என்பது இந்த பாடலின் பொருள். இத்தோடு சிறுபஞ்சமூலம் பாடலும் பொருளும் நிறைவு பெற்றது. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.